Hi friend, TNPSC group 2வில் கேட்டது ப்ரீவியஸ் கொஷின். ஏற்கனவே 5 பார்த்தோம், இப்போ 6லேருந்து 8 பார்க்கலாம். இடுகுறி பெயர் அப்படின்னு சொன்னால் காடு இட்டு தான் வழங்குறோம் 3. அதே மாதிரி இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னா பனைமரம் மாதிரி வளர்ந்துக்கிற இடம்னு சொல்கிறோம். அதனால் இடுகுறி சிறப்பு பெயர். காரண பொது பெயர் பறவை. பறவை வந்து காரண பொது பெயர், அதனால் அது வந்து 2 ஆன்சர். காரண சிறப்பு பெயர் பாருங்கள், மரங்கொத்தி. அந்த ஒரு பறவை தான் வந்து மரத்தை கொத்தினாலும் மரங்கொத்தி. அப்போ 3 4 2 1 தான் ஆன்சர் இது. அடுத்தது பண்பு பெயர் இடம் பெயராக தொடர். பண்புனா உங்களுக்கு தெரியும் குணம். பாரதம் எங்கள் தேசம், தமிழ் இலக்கிய வளமுடையது, உயிர்களிடத்தில் அன்பு காட்டு, நீர்நிலையில் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் உயிர்களிடத்தில் அன்பு காட்டுன்றது தான் சரியான பதில். அடுத்தது பாருங்கள், சொற்களை சரியாக வரிசைப்படுத்தி எழுதுங்க. கடல் அலையின் வேகம் மிக இன்று அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், கடல் அலையின் மிக வேகம் அதிகமாக உள்ளது இன்று, இது பொருத்தமாக இல்லை. அதிகமாக உள்ளது வேகம் கடல் அலையின் இன்று மிக, இன்று கடல் அலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது, இது ரொம்ப பொருத்தமாகுது. மிக இன்று வேகம் கடல் அலையின் அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்கிறோம், இது பொருத்தமில்லை. அப்போ C1 தான் நமக்கு வந்து என்னங்க பொருத்தமானது. பிடித்திருந்தால் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் வைக்கிற பதிவெல்லாம் வரும். Thank you for வாட்சிங்.